ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்ர பகவானே நமக. ஸ்ரீ சுக்ர பகவானே நமக. ஸ்ரீ சுக்ர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாகம் 54. இன்று திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படிங்கிறதுல மேஷ லக்னத்துக்கு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். திருமணம் எப்பொழுது நடக்கும்னா, எல்லாருக்கும் திருமணம் நடக்குன்ற நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு சிலருக்கு தோஷம் அதிகமாக இருந்தால் நடக்காமல் போயிருக்கும். ஆனாலும் ஒரு சிலருக்கு சுத்த ஜாதகம் மற்றும் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம விதிப்படி பார்த்திங்கன்னா இன்று மேஷ லக்னத்துக்கு பார்க்கலாம். மேஷ லக்னம் சொன்னால் ஜாதகத்தில் லக்னம் இங்கே தான் இருக்கும். திருமணம் நடக்கிறதுக்கு எப்பயும் சொல்கிற விதி தான். 1ஆம் பாவகம், 2ஆம் பாவகம், 7ஆம் பாவகம். 1 2 7ஆம் பாவகத்தில் கிரகம் என்றால் திருமணம் நடக்கும். கிரகம் இல்லை என்றால் அதுக்கு ஒரு மாற்று வழிதான். வேறு இடத்தில் கிரகம் இருந்து அந்த நட்சத்திரத்தில் தொடர்பு இருக்கும் பொழுது திருமணம் நடக்கும். லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். லக்னம் 1ஆம் இடம், அது செவ்வாய். 2ஆம் இடம் இந்த இடம் சுக்கிரன். 7ஆம் இடம் சுக்கிரன். இந்த ரெண்டு வீடுமே சுக்கிரன் வீடு, இது ரெண்டும் செவ்வாயோட வீடு. நமக்கு தேவை திருமணம் தான். திருமணத்துக்கு 1 2 7. சரிங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல கிரகமே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் அது நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 3 4 பாதம். இங்கே 1 2 வரும். நம்ம கிரகம் இல்லைன்றது சப்ஜெக்டுக்காக போகிறதுனால இங்கே எழுதலை. அதே போல் மிருகசீரிஷம் 3 4, சித்திரை 1 2 இங்கே வரும், 3 4 இங்கே வரும். அவிட்டம் 1 2, அவிட்டம் 3 4. இந்த இடத்துல கிரகங்கள் இருக்கும்போது இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் அவர்கள் செவ்வாய் நட்சத்திரம் லக்ன தொடர்பை தருவார்கள். இது ஒரு விதி. அடுத்தபடியாக 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் ஒரே அதிபதியாக வர்றாரு சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஜாதகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம், வேறு கிரகம் கூட இருக்கலாம். இந்த நட்சத்திரத்தில் கிரகம் எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த 9 கிரகம் யார் வேணாலும் இந்த கிரகத்தில் இருக்கலாம். இருந்தால் அதனுடைய தொடர்பை கொடுப்பார்கள். உதாரணமாக சனி கூட இருக்கலாம். சனி கூட பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்தில் இருக்கலாம். அப்போ 2ஆம் பாவ தொடர்பு 7ஆம் பாவ தொடர்பை தருவார். அல்லது சுக்கிரன் இங்கே இருந்து சனியோடைய நட்சத்திரத்தில் இருந்து இந்த தொடர்பை கொடுக்கும். சனி இங்கே இருந்தார்னா அந்த தொடர்பை கொடுப்பார். நம்ம கிரகம் இல்லைன்றது சப்ஜெக்ட் போகிறதுனால 1 2 7 கிரகம் இல்லாமல் போட்டிருக்கோம். ஓகேங்களா? சரி, சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரம், அதாவது பரணி நட்சத்திரம் இங்கே வரும். பூரம் பூராடம். பரணி நட்சத்திரம் நம்ம எழுதலை, ஏன்னா கிரகம் இல்லைன்ற சப்ஜெக்டுக்காக. பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரங்களில் இருந்தால் அந்த கிரகங்களின் தசா நாதன், புத்திநாதன், அந்தரநாதன் வரும் பொழுது இந்த பாவ தொடர்பை கொடுத்து திருமணத்தை நடத்தி கொடுப்பார். உங்கள் ஜாதகம் இதே மாதிரி திருமண பொருத்தம் பார்க்கணுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, இதை கால் பண்ணுங்கள். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சப்ஸ்கிரைப்பு my channel பண்ணுங்கள். ரொம்ப எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சேனல். திருமணம் சுத்த ஜாதகம்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சுத்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கிரகம் இல்லைன்னா இந்த நட்சத்திரத்தில் இல்லைனாலும் கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். இன்னும் நிறைய விதிகள் இருக்குது. அந்த விதிகள்லாம் அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? 1 2 7 கிரகம் இல்லை என்றால் இந்த நட்சத்திரங்கள் இருந்தாலும் திருமணம் நடக்கும் என்பதை கூறிக்கொண்டு உங்கள் ஜாதகம் பார்ப்பதற்கு தொடர்பு கொள்ளவும். அடுத்த பதிவில் ரிஷப லக்னத்துக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.